அனைவருக்கும் வணக்கம். நாளைய தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நான் தயார் செஞ்ச இந்த மூன்றாம் தாளுக்கான குறிப்புகளை உங்களுக்காக நான் வந்து பதிவிடுகிறேன். சரியா? பயனடைச்சுக்கோங்க. நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிடைக்கும். அந்த ஒரு மணி நேரத்தில் இதை பார்த்துட்டு போனால் கூட எழுதிடலாம். அதனால வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். அதாவது மூன்றாவது பேப்பர் வந்து சுற்றுச்சூழல் மேலாண்மைங்கிறது நம்ம எல்லாருமே சூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் அதுலேயும் எழுதுறதுக்கு நமக்கு வேணும் இல்லையா, ஒரு மணி நேரம் எழுதுறதுக்கு. அதுக்குரிய ஹிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இயற்கை வளங்களை எப்படி பாதுகாக்கணும், நிலையான வளர்ச்சி அடையணும் என்ன செய்யணும், மாசு கட்டுப்பாடை எப்படி குறைக்கிறது, த்ரீ ஆர் கொள்கை, இஐஏ. சரியா? இப்போ இந்த இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இஆர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா மூணு தத்துவம், த்ரீ ஆர் கொள்கைன்னு சொல்லுவாங்க. ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள், அதாவது குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. இதை மூணையும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளோட தேவைகள் வந்து பூர்த்தியாகும், மேலாண்மையை நல்லா பண்ணலாம். அதாவது நிலக்கரி, பெட்ரோல், சூரிய ஆற்றல் இதுக்கு பதிலாக நீர்மின் சக்தி, காற்றாலையை இது பண்ணுறது, தொழிற்சாலை அணை கெட்டும்போது திட்டமிடுறது, காலநிலை மாற்றத்தை கொஞ்சம் குறைக்கிறதுனா காடு வளங்களை வந்து நம்ம பாதுகாக்கிறது, சிஓ டூ வெளியேற்றத்தை குறைக்கிறது, மனித ஆரோக்கியம், காற்று நீர் மாசுபடுறதுனால ஆஸ்துமா, நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கலாம். பொருளாதார வளர்ச்சின்னு பார்த்திங்கன்னா மீன் வள விவசாயத்தை நம்ம பாதுகாக்கணும். இப்படியாக அதுக்கப்புறம் வந்து தனிநபருடைய பங்கீடு இதில் ரொம்ப முக்கியம். நம்மளும் சுற்றுச்சூழலில் பாதுகாப்பாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல். இது என்ன பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உயிருள்ள உயிரற்ற காரணிகளோட தொகுப்பு தான் வந்து சுற்றுச்சூழல். இந்த சூழலியல் எக்கோசிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு பிரிவு, உயிரலோட ஒரு பிரிவு. மண் வெப் மண் நீர் வெப்பநிலை இதோடைய மாற்றங்களை சொல்கிறது. உயிருள்ள காலனி காரணி பயோ பயோட்டிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா உயிருள்ள காரணி, உயிரற்ற காரணின்னு ரெண்டு இருக்குது. அது போக ஃபுட் செயின், இந்த ஃபுட் செயின் நல்லா இருந்தால் தான் வந்து சூழலியல் உறவுகள் இது வந்து சரியாக இருந்தால் தான் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியும், சூழலை பாதுகாக்க முடியும். இதுதான் சூழலியலுக்கு அடிப்படை. அதாவது இண்டிவிஜுவல், தனி மனிதம், அதுக்கப்புறம் வந்து இப்போது அனைத்துக்கும் பொதுவானது இந்த ஃபுட் செயின். இது வந்து நுகர்வோர், உற்பத்தியாளர்னு பார்த்திங்கன்னா தாவரங்கள் தனக்கு தானே இது பண்ணிக்கிடும். நுகர்வோர் வந்து விலங்குகளும் மனிதர்களும். சிதைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா பாக்டீரியா, பூஞ்சை. இதை வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். பொல்யூஷன் இல்லாமல், குளோபல் வார்மிங் இல்லாமல், லாஸ் பயோடைவர்சிட்டி இல்லாமல் பாதுகாத்துக்கணும். இதெல்லாம் வந்து சூழலுக்கு அடிப்படை. அது உயிரினத்தொகை, அந்த காட்டு விலங்குகள், அந்த சூழல் மண்டலத்தை குலைக்காமல் இருக்கணும். பயோஸ்பெர், உயிர் கோளத்தோடைய முக்கிய கூறுகளை நம்ம வந்து சிதைக்காமல் இருக்கணும். மண்ணோட பிஹெச்சை பார்த்துக்கணும். அதே மாதிரி வெப்பநிலை, காலத்துடைய வெப்ப மாற்றங்களை நம்ம வந்து சரியாக பாதுகாத்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த சூழலோட அடிப்படைத்தன்மை எப்போவுமே இருக்கும். உயிர்களோட தொடர்பு, அதாவது புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு, கழுகு, இந்த மாதிரி உயிர் தொடரையை வந்து நம்ம தொடர்ந்து அதை வந்து நம்ம செயினை வந்து அந்த பிரேக் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா பத்து சதவீதம் நமக்கு சேமிக்க முடியும், தொண்ணூறு சதவீதம் வீணாயிரும். நம்ம இதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா பத்து சதவீதம் வச்சு ஃபுட் செயினில் கொண்டு வந்துட்டு தொண்ணூறு சதவீதத்தை சேமிப்பாக கொண்டு வந்தோம்னா அந்த உயிரியல் தொடர்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திடக்கழிவு மேலாண்மை வந்து நம்ம நாட்டில் வந்து உள்கட்டமைப்பு தொழில்நுட்ப பற்றாக்குறை இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும், நம்மளே பிளாஸ்டிக் கழிவு, மின்னணு கழிவு இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிக்கணும். அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பை. அது போக விழிப்புணர்வு, பொதுமக்கள் வந்து அவேர்னஸாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த இது கொஞ்சம் உதவும். அதே மாதிரி பிளாஸ்டிக் இ வேஸ்ட் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மக்கள் தொகை பெருக்கம், நகரமய நகரமயமாதெல்லாம் வந்து இதில் நமக்கு மிகவும் கழிவுகளை தரம் பிரிக்கிறதுல கேடுகளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பல்லுயிர் வளம். இந்த பல்லுயிர் வளம் என்னது அப்படின்னா மெகா டைவர்ஸ் டைவர்ஸ் நாடு டிவர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக நிலப்பரப்பில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் இந்தியா இருக்குது. ஆனால் ஏழு டு எட்டு சதவீதம் உயிர் வளம் நம்மகிட்ட இருக்குது, உயிரின வளம். இது வந்து எதை சொல்லுது அப்படின்னா பதினேழாவது மெகா பல்லுயிர் நாடுகளில் நம்மளும் ஒன்று. ஏன் அப்படின்னா தாமர வளம் வந்து தாவர வளம் வந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் நம்மக்கிட்ட இருக்குது. விலங்கு வளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் இருக்குது. இது வந்து பல்லுயிர் சிறப்பிடம் முப்பத்தி ஆறு இதில் பிடிக்குது. அதில் நாலாவது இடம் நம்ம ஹாட்ஸ்பாட்டில் இருக்கும். ஏன் அப்படின்னா இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலை, வடகிழக்கு இந்தியா, மியான்மர், அப்புறம் வந்து கடல் கடலுடைய கடல் பங்களிப்பு, சன்லேண்ட், இதெல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்கிறதுனால நம்மளோட பல்லுயிர் வளத்தை பாதுகாத்து வச்சோம் அப்படின்னா இன்னும் சுற்றுச்சூழலில் மேம்படலாம். அதே மாதிரி வேர்ல்டு லைஃப் ஆக்ட், அதாவது வனவிலங்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, புலி பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, இதெல்லாம் வந்து நமக்கு இந்த பல்லுயிர் வளத்தை பாதுகாக்கிறதுக்காக அரசாங்கத்தில் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி நூறு தேசிய பூங்காவும் நூ ஐநூறு வனவிலங்கு பூங்காவும் அமைத்து நம்ம வந்து இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அரசாங்கம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்திய பொருளாதாரம், அது தவிர தமிழகத்தோட பொருளாதார பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்பில் நான் முதல்வன் திட்டம் ஒரு முக்கிய செயலாற்றுகிறது. இதை பற்றி நம்ம கல்லூரி பேராசிரியர் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால இதை பற்றி நிறைய தரலை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் புதல்வன் திட்டம். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடோட பொருளாதாரம் வந்து வேளாண்மையை தான் வந்து முக்கியமாக வச்சுருக்கு. அதனால் அந்த வேளாண்மை அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நீர் மேலாண்மை அதெல்லாம் பண்ணோன்னா நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சுற்றுச்சூழல் மேலாண்மை அப்படிங்கிறதுல எந்த கொஷின் வந்தாலும் இதற்குரிய ஹிண்ட்ஸ் வச்சு நீங்கள் எழுதிடலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.